உண்மையாலேயே பிரதான எதிர்கட்சினா அது பாஜக தான். ஏன்னா ஒட்டுமொத்த திமுகவையுமே கதி கலங்க வச்சுட்டாங்க பாஜக. அண்ணாமலை அவர்கள் திமுக மட்டும் இல்லாம திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுமே கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. வெறும் 30 செகண்ட்ல இந்த திராவிட அரசியல் இருக்கு இல்லையா, அதை எக்ஸ்போஸ் பண்ணிருக்காரு. அவங்களுடைய ஈகோ சிஸ்டத்தை எக்ஸ்போஸ் பண்ணிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் கிட்ட இந்த கள்ளச்சாராய விவகாரம் குறித்து கேள்வி கேட்கும் பொழுது அதுக்கு பதில் சொல்லாம திருச்சி ஓடிட்டாங்க திமுக எம்பி கனிமொழி அவர்கள். அதையும் அதே மாதிரி இந்த சாட்டை துரைமுருகன் இருக்கா இல்லையா, அவன் கள்ளக்குறிச்சிக்கே நேரடியா போயிட்டு அங்க திமுகவை வச்சு செஞ்சிருக்கான். அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இதன் மாதிரி எல்லாருமே கைது செஞ்சாங்க இல்லையா, அதே மாதிரி நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுமே கைது செஞ்சிருக்காங்க. அப்போ நம்முடைய உத்தம ஊடகவாதிகள், தமிழகத்துல கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கள் கிட்ட பேட்டி கேட்டிருக்காங்க, ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுக போட்டு பொளந்திருக்காரு. திமுக மட்டும் கிடையாதுங்க, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய எல்லா கட்சியுமே வச்சு செஞ்சிருக்காரு. முக்கியமா இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்ட், அந்த கம்யூனிஸ்ட போட்டு காரி துப்பி கழுவி கழுவி ஊத்தி வச்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க.
ஆனால் இதை விட வெட்கக்கேடு எதுவுமே இல்லைண்ணா. கம்யூனிஸ்ட் கட்சி முதலா குதிச்சு வருவாங்க, தாவி வருவாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க, ஐயோ திமுகவை குற்றம் சுமத்தாதீங்க, சமுதாயம் கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க. ஹத்ராஸில் வேறொரு மாநிலத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் இங்கே முதல்ல கம்யூனிஸ்ட்காரன் குதிப்பான், அப்புறம் கனிமொழி அக்கா குதிக்கும், அதை சுற்றி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா, இந்த காங்கிரஸில் மாணிக்கம் தாக்கூர், இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை, திருமாவளவன், இவங்களாம் குதிச்சுட்டு இருப்பாங்க, தம்மா தம்மான்னு குதிப்பாங்க. எதுக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்தில் அங்க இருக்கக்கூடிய குடிசையில அந்த குடிசைக்குள்ள ஏதோ நடந்துருச்சாமா. இதெல்லாம் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் இத்தனை காலமாக மெழுகுவத்தி ஊர்வலம், ஹத்ராஸ் ஊர்வலம் அது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில மைய புள்ளியில 55 பேர் இறந்திருக்கிறாங்க. எங்க போச்சு உங்க மான ரோஷம்? நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க, மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு? அதனால திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தியிருக்கிறாங்க. முழு அடிமைகள், ஒரு கண்டன குரலை காணா. இதற்கு முன்னாடி யாரோ வருவாங்க, சமூக ஆர்வலர், சினிமா நடிகர்கள், யாரோ கிளம்பி வருவாங்க, இதை காணா அதை காணான்னு. இன்னைக்கு யாரும் ஒண்ணுமே பேசலீங்கண்ணா. டிஷர்ட்டை போட்டுட்டு வருவாங்க, யாருமே பேசல. அதெல்லாம் விடுங்கண்ணா. இதை விட ஒரு பெரிய நிகழ்வு 2.5 ஆண்டு தமிழகத்தில் நடக்கலீங்கண்ணா. முதலமைச்சர் ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போகல? ஒரே கேள்வி. கள்ளக்குறிச்சி சென்னையிலிருந்து 3 மணி நேரம், பைலட் எஸ்கார்ட் கார்ல போனால் 2.5 மணி நேரம், ஹெலிகாப்டர் எடுத்தாருன்னா 35 நிமிஷம். கள்ளக்குறிச்சியில் ஹெலிபேட் இருக்கு, 35 நிமிஷம் ஹெலிபேடு. அங்கே போயிட்டு வர்றதுக்கு 35 நிமிஷம். ஒரு ஹெலிகாப்டர் தமிழக அரசு வாடகை இல்லை, முதலமைச்சர் வந்து காரில் போனால் சோர்ந்து போயிடுவார், அவர் சட்டப்பேரவையில் பேசணும்னு சொன்னாங்கன்னா ஹெலிகாப்டரில் போயிட்டு வாங்க, அங்கே போய் ஒரு நாள் தங்குங்க.
டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரி கள்ளக்குறிச்சி கூட்டிட்டு போய் ரிவ்யூ மீட்டிங் அங்க நடத்துங்க. கலெக்டர் ஆபீஸ்ல ரிவ்யூ மீட்டிங் நடத்துங்க. தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளை கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஆபீஸ்ல ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுங்க. முதலமைச்சருடைய கேம்ப் ஆபீசர் 2 நாளை கள்ளக்குறிச்சி மாத்துங்க. ஏன் செய்யலீங்கன்னா? இதெல்லாம்
உண்மை, 100க்கு 100 உண்மை. இதுவே பாஜக ஆளுகிற வேற ஏதாச்சும் ஒரு மாநிலத்துல ஒரு குக்கிராமத்துல ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா அதுக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்கு, அதுக்கும் RSSக்கும் தொடர்பு இருக்கு, மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் சொன்னதுனாலதான் இத மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா குதிப்பாங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி தக தக தகதகன்னு குதிப்பாங்க. மணிப்பூர் வரைக்கும் போனாங்க இல்லையா, மணிப்பூர்ல ஒரு விவகாரம் ஒண்ணு நடந்தது, அதுக்கு நேரடியா போயிட்டு என்ன ஏதுன்றதெல்லாம் கேட்டுட்டு ஆறுதெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அதே மாதிரி JNUக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு நேரடியா போயிட்டு ஆறுதெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. இங்க இருக்குது கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சிக்கு யாராச்சும் போனாங்களா? இல்ல, யாரும் போவே இல்லை. ஆனா இவங்க தான் என்ன சொல்லுவாங்க, மோடி அவர்கள் ஏன் வரல, அமித்ஷா ஏன் வரல அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு காரியத்துக்குமே கேட்பாங்க. ஆனா தமிழக முதலமைச்சர் தமிழகத்துலதான் இருக்காரு. கள்ளக்குறிச்சி இங்கிருந்து எவ்வளவு நேரம் போகுது? மிஞ்சி போனா 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகுமா? ஆனா அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி ஹெலிகாப்டர்ல போனீங்கன்னா வெறும் 35 நிமிஷம் 40 நிமிஷம் தான் ஆகும். ஹெலிகாப்டர்ல போயிட்டு பாத்துட்டு வந்திருக்கலாம் இல்லையா? யாராச்சும் ஒருத்தராச்சும் ஏன் முதலமைச்சர் அவர்கள் எங்களை பார்க்க வரல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்களா? இல்ல, யாரும் கேட்கறதே இல்ல. அதே மாதிரி இந்த திராவிட மாடலினுடைய ஈகோ சிஸ்டம் இருக்கும் இல்லையா, அந்த ஈகோ சிஸ்டத்தை அண்ணாமலை அவர்கள் பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. அதுவும் வெறும் 30 செகண்ட்ல, வெறும் 30 செகண்ட்ல இந்த ஒட்டுமொத்த திராவிட ஈகோ சிஸ்டத்தையுமே அவர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. தயவு செய்து இதை பாருங்க.
ஏன் வரலன்னு கேட்கிறோம். இங்க தமிழ்நாட்டில் ஒரு ஸ்டைலு, நாய் செத்து போச்சுன்னா பிரதமர் வரணுமா? என்னன்னு சென்னையில தெருநாய் செத்து போச்சுன்னா பிரதமர் ஏன் வரலன்னு கேட்கிற திமுக கூட்டம். ஆனா கள்ளக்குறிச்சியில் 55 பேர் செத்து போயிருக்கிறாங்க, ஏன் முதலமைச்சர் போகல? அதனால் இதைத்தான் நாங்க திரும்ப கேட்கிறோம். ஹத்ராஸ்ல நடந்ததுன்னா மெழுகுவத்தி பிடிக்கக்கூடிய கனிமொழி அக்கா எங்கனா போனாங்க? ராஜஸ்தான் குடிசையில் ஒரு நிகழ்வு நடந்தா அறிக்கை கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர் எங்க போனாங்க? இதை கேட்டால் எப்படிங்கண்ணா அது அரசியல் ஆகும்?
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, எதிர்கட்சிகள் தேவையில்லாம அரசியல் பண்றாங்க, இவங்க இந்த ஒரு விஷயத்த அவங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்க பாக்குறாங்க, இவங்க இது மாதிரிலாம் பண்ணாம இருக்கணும், தேவையில்லாத அரசியல்லாம் பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு இல்லையா. அவரு தான் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது சொல்லியிருந்தாரு, எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் தான் சொல்லியிருந்தாரு. அதே தான் இப்ப எதிர்கட்சிகள் திமுகவிற்கு எதிராக பண்றாங்க. ஆனா இப்போ வந்துட்டு இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க, இதெல்லாம் ரொம்ப தவறானது, இது மாதிரியான அரசியல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திமுக சொல்லுது. கர்மா கர்மா பாருங்க எப்படி சுத்தி சுத்தி அடிக்குது. நெக்ஸ்ட் நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் கிட்ட இந்த கள்ளச்சாராய மரணங்களை குறித்து நம்ம கேள்வி கேட்கணும்னு சொல்லி நம்முடைய தமிழக உத்தம ஊடகவாதிகள் ரொம்ப நேரமா வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல நம்முடைய கனிமொழி எம்பி அவர்களும் வந்தாங்க. அவங்க கிட்ட இது மாதிரியான கேள்விகள் கேட்கும் போது அவங்க எந்த விதமான பதிலும் சொல்லாம போயிட்டாங்க. அமைதியா அவங்க பட்டுட்டு போயிட்டாங்க. இவங்க தான் இதே கனிமொழி மேடம் அவர்கள் தான் 2021க்கு முன்னாடி இளம் விதவைகள் தமிழகத்துல அதிகமா இருக்காங்க, அதுக்கான காரணம் இந்த மதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இப்போ இவ்வளவு பேர் கள்ளக்குறிச்சியில இறந்திருக்காங்க, பெண்கள் இறந்திருக்காங்க, ஆண்கள் இறந்திருக்காங்க, குடும்ப தலைவர்கள் இறந்திருக்காங்க, சின்ன சின்ன குழந்தைங்க அனாதை ஆயிருக்கு, பெண்களுடைய தாலி அருந்திருக்கு. இது குறித்தெல்லாம் நம்முடைய கனிமொழி எம்பி அவர்கள் எதுவும் பேசவே இல்லை. அது குறித்தான கேள்வி கேட்டாலும் கனிமொழி எம்பி அவர்கள் எதுவுமே பேசவே இல்லை. இதை கொஞ்சம் பாருங்க. செய்தியாளர்களை சந்திக்க மறுத்த கனிமொழி எம்பி. தூத்துக்குடியில சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக செய்தியாளர்கள் காத்திருந்தும் கள்ளக்குறிச்சி விஷசாராயம் குறித்த கேள்வி கேட்டதற்கு ஏதும் பதில் சொல்லாமல் கனிமொழி கருணாநிதி மறுப்பு. ஓகேங்களா? அந்த வீடியோவை தயவு செய்து நீங்களும் பாருங்க.
பக்கத்துல போவாங்க, அப்படி நின்னுங்க. மணியெல்லாம் எங்கிட்ட மைக்கு லைட்டா மைக்கு கீழே இறக்கி அப்படின்னா தெரியும்.
இல்ல, இப்போ 2:30 மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்குங்க. 2:30 மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு.
ஒன்று போட்டுருமா? கொஸ்டின் கொஸ்டின் மூணு கொஸ்டின் இருக்கீங்களா?
மீட்டிங் எல்லாம்.
இதுவே அந்த இடத்துல கனிமொழி அவர்களை தவிர்த்து வேற யாராச்சும் ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்திருந்தாங்கன்னா இந்த உத்தம ஊடகவாதிகள் இப்படிதான் அமைதியா இருந்திருப்பாங்களா? சொல்லுங்க. இப்படிதான் இந்த உத்தம ஊடகவாதிகள் அமைதியா இருந்திருப்பாங்களா? ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள், இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க சீமான் அவர்கள், அதிமுக காரங்க, பாமக காரங்க சொல்லிட்டு இவங்க யாராச்சும் அங்க இருந்திருந்தாங்கன்னா இந்த உத்தம ஊடகவாதிகள் இப்படிதான் சைலண்டா நின்றுட்டு இருப்பாங்களா? இதை மாதிரிதான் சைலண்டா பின்னாடியே ஓடி போவாங்களா? இல்ல, அப்படிலாம் ஓடியே போக மாட்டாங்க. பயங்கரமா சத்தம் போடுவாங்க, பயங்கரமா காய்ச்சி மூச்சுன்னு கத்துவானுங்க. ஆனா கனிமொழி எம்பி அவர்கள் அங்க இருக்கிறாங்க, நிக்கிறாங்க, அவங்க எந்த ஒரு பதிலும் பேசவும் இல்லை. 2 மணிக்கு எனக்கு மீட்டிங் இருக்கு, நான் போகணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு அமைதியா தான் இருக்காங்க. அங்க கேள்வியும் கேட்கல, சரியா கேள்வியும் அவங்க கேட்கல, வெறும் பின்னாடி ஓடி வராங்க. இந்த உத்தம ஊடகவாதிகள் பின்னாடி ஓடி வராங்களே தவிர்த்து கனிமொழி எம்பி அவர்கள்கிட்ட பெருசா கேள்வியே கேட்கல. நாம இந்த ஊடகங்களை பார்த்திருப்போம், இந்த கள்ளச்சாராய குடிச்சதுனால இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, இவ்வளவு பேர் இந்த இடத்துல இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்பரோட சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 30 பேர், 40 பேர், இப்போ ரீசெண்டா 55 பேர் அப்படி மாதிரியான செய்திகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த நம்பரை இந்த ஊடகங்கள் எப்படி சரியா சொல்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இதோ இப்படிதான் பாருங்க.
ஆங்கில இதில் இருக்கிறவங்க அவங்க வந்து காலையில் வந்து எஸ்பி ஆஃபீஸ்லலாம் வந்து என்ன இப்படி போட்டிருக்கீங்க தெரியுமா கொல்லுமா அப்படின்லாம் வந்து ஒரு சில காவல்துறை இருக்கவங்களாம் பேசியிருக்கிறாங்க கண்ணிய குறைவா பத்திரிகையாளர்கள் கிட்ட. இதில் என்னன்னா அரசாங்க தரப்புல வந்து 2, 4, 6ன்னு வந்தது. ஊடகத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கங்கே ஏரியா ரிப்போர்ட்டர் இருப்பாங்களே, அவங்க ஒரு தெரு போகிறாங்க, ஒரு ஊர் போகிறாங்க, ஒரு கிராமம் பார்க்கும்போது ஐயோ அம்மா என் வீட்டுக்காரர் போயிட்டாரு, ஐயோ அப்பா என் புள்ள செத்து போட்டானே, என் சித்தப்பா செத்து போயிட்டானே அப்படின்னு அவங்க அப்பா அப்பான்னு அழுவும் போது என்ன ஆகுதுன்னா, அப்போ என்ன டெத்துனோ வயிற்று வலி வாந்தி என்னன்னா நேற்று வந்து சாப்பிட்டாரு, சாராயம் குடிச்சிட்டு வந்த மாதிரி எனக்கு சொல்றாங்க அப்படின்னும் போது அப்படி நேர்ல போய் களத்துல போய் பத்திரிகையாளர்கள் உறுதி செய்து பத்திரிகையாளர்கள் தான் நேத்துல இருந்து அந்த நம்பரை வந்து உண்மையை வந்து வெளிக்கொண்டு வராங்க. ஆமா 2 சேர்த்துக்கங்க, இந்த ஊர்ல 4, ஜிப்மருக்கு அட்மிட் ஆனதுல இன்னும் 2 பேர் செத்து போயிட்டாங்க, சேலம் ஜிஹெச்சுக்கு போனதுல அதுல ஒரு 3 பேர் போயிட்டாங்க. அப்படிதான் அந்த நம்பர் வந்து வேகமா வெளியில வந்தது. அரசாங்க தரப்புல இருந்து வந்து கலெக்டரோ எஸ்பி ஆபீஸ்ல இருந்தோ வந்து எந்த தகவலும் சொல்லல.
ஸோ ஊடகவாதிகள் தான், அவங்க தான் களத்துல இருந்து நேரடியாக பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி இவ்வளோ பேர் இறந்திருக்காங்க, அவ்வளோ பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல பத்திரிகையாளர்கள் இல்லைன்னா கண்டிப்பா இவ்வளோ பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இப்ப நம்ம இந்த சாட்டை துரைமுருகன் பற்றி பார்க்கலாம். அவர் என்ன பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணிருக்காரு, நேரடியா கள்ளக்குறிச்சிக்கே போயிருக்காரு. இந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிற நபர் தான் இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் காய்ச்சறது. அந்த நபரோட வீட்டுக்கு போயிட்டு அவருடைய வீட்டுல ஒட்டப்பட்டிருந்த அந்த ஸ்டிக்கரு, அவர் வீட்டுல இருந்த பொருட்கள் இது எல்லாத்தையுமே காட்டி இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாரு. இங்க போடுற தயவு செய்து பாருங்க. ரொம்ப குட்டி கிளிப்பிங் தான், ஒரு 30 செகண்ட் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
கூடிய ஒட்டுமொத்தமான அநீதிகளுக்குமான காரணம் இந்த ஒரு ஆள் தான். இவருடைய நிர்வாக சீர்கேடு தான் இந்த கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்தில் வந்து அந்த ஊர் பேரும் பொருந்தது, கருணாபுரம், கருணாநிதி மகன், கள்ளக்குறிச்சி, சாராய வியாபாரி ஸ்டாலின். சாராய வியாபாரி ஸ்டாலின் சொன்னா எந்த விதமான தப்பும் கிடையாது. இந்த கள்ளச்சாராயத்தை வித்த இந்த கண்ணுக்குட்டிக்கும் சாராயத்தை விற்கிற ஸ்டாலினுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த கண்ணுக்குட்டி அவர் வீட்டில் உட்காந்து சாராயம் விற்காரு, இந்த சாராய வியாபாரி நாட்டில் சாராயம் விற்காரு. இவர் பச்சை கலர் போர்டில் சாராயம் விற்காரு, இவர் மரத்துக்கு கீழே உட்காந்து சாராயம் விற்காரு.
இந்த மாதிரி இந்த சாட்டை துரைமுருகன் பேசி அந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறமா அது செம்ம வைரலா போச்சு. அப்போ அந்த இடத்துல இருந்த இந்த திமுக ஆதரவாளர் ஒருத்தர், இந்த புரட்சி போராளி சொல்லிட்டு ஒரு லூஸ் ஒண்ணு சுத்தின்னு இருக்கும், அது சாட்டை துரைமுருகனை தாக்கியிருக்கு. செவுல்லே ஒண்ணு அடிக்க கிட்ட வந்திருக்கு, ஆனா அடிக்க முடியல. உடனே அங்கிருந்த நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் எல்லாருமே அவனை போட்டு போலா போலான்னு பொழந்திருக்காங்க, மிதி மிதின்னு மிதிச்சிருக்காங்க. உண்மையாலே இந்த இடத்துல இந்த சாட்டை துரைமுருகனை நம்ம பாராட்டி ஆகணும். ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலும் திமுகவால பெரிய அளவுல பாதிக்கப்பட்டது சாட்டை துரைமுருகன் தான். ஆனாலும் களத்துல நின்று இது மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு இல்லையா, அதுக்காகவே நாம அவரை பாராட்டலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழக பாஜக அவங்க ஒரு கார்ட்டூன் ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க, பாருங்க. 40 எம்பிக்களை கொடுத்த நம் மக்களுக்கு 50 பிணங்களை பரிசாக கொடுத்தது ஏன்? 40 எம்பிக்களை கொடுத்த நம் மக்களுக்கு 50 பிணங்களை பரிசாக கொடுத்தது ஏன் கேட்டு இப்படி ஒரு கார்ட்டூனை தமிழக பாஜக ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இதையும் கொஞ்சம் பாருங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அப்படித்தானே MK Stalin சொல்லிட்டு முதல்வர் அவர்களை டாக் பண்ணியிருக்காங்க. திராவிட பிசினஸ் மாடல், தந்தை சொன்னார், மது விற்பனை மூலமாக வருமானம் அதிகமாக வருவதை கவனித்த அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் கருணாநிதி மது விற்பனையை அரசே ஏற்று நடத்தினால் நல்ல லாபம் வரும் என யோசனை சொன்னார். இடம் தமிழ்நாடு சட்டமன்றம், தேதி 14/3/1983. மகன் செய்தார். டாஸ்மாக் மதுபான விற்பனை வருவாய் ரூபாய் 45,886 கோடி, கடந்த ஆண்டை விட ரூபாய் 1,734 கோடி அதிகம்.
எப்பா, அதுக்காக தான் தமிழக பாஜக பாத்தீங்கன்னா தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு போட்டிருக்காங்க. அடுத்து இதை பாருங்க, பாலிமர்ல வந்த செய்தி இது. மில்லி கூட விடக்கூடாது, ஒரு இடம் விடாமல் அலசல், தீவிர கள்ளச்சாராய வேட்டையில் இறங்கிய போலீஸ். ஓகேங்களா, இது வந்து புதுக்கோட்டையில ஒரு மில்லி கள்ளச்சாராயத்தை கூட நம்ம விடக்கூடாது, எல்லாத்தையுமே நம்ம அழிக்கணும்னு சொல்லிட்டு தீவிர வேட்டையில இறங்கியிருக்காங்க தமிழக காவல்துறை அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தி. இந்த செய்தியை ரீட்வீட் பண்ண டைரக்டர் மோகன் சி சக்திரியன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காவல்துறைக்கு தமிழ்நாட்டில் விற்கிற ஒட்டுமொத்த கஞ்சா, மித்து, போதை ஊசி, பவுடர் எல்லாமே தெரியும். எந்த அரசியல்வாதி சொந்தக்காரன் வியாபாரம் பண்றான்னு தெரியும். ஆனா அதுல ஒரு 30 பேர் செத்தா தான் அதையெல்லாம் தடுப்பாங்க. இப்ப எடுக்கிற நடவடிக்கை எல்லாம் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரு அவருடைய பங்குக்கு வெற்றி செஞ்சிருக்காரு. அடுத்து இதை பாருங்க, கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்தில் திமுகவினரை தொடர்பு படுத்தி பேசுவோர் மீது மான நஷ்ட வழக்கு தொடரப்படும், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி எச்சரிக்கை. திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விற்பனை அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் தவறு. இனி வரும் நாட்களில் கள்ளச்சாராயத்திற்கு எதிராக தடுப்பு நடவடிக்கைகள் மிக தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த கள்ளச்சாராய விவகாரத்திற்கும் திமுகவிற்கும் நீங்க சம்பந்தப்படுத்தி பேசினீங்கன்னா நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம், மான நஷ்ட வழக்கு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.